எல்லோருக்கும் வணக்கம். தலைப்பு: மரகத நெக்லஸின் ரகசியம். அது ஒரு அமைதியான வெள்ளிக்கிழமை மதியம். நிலாவுக்கு அவளுடைய போனில் ஒரு வித்தியாசமான செய்தி வந்தது. அது அவளுடைய வழக்கமான தோழிகள் குழுவிலிருந்து வரவில்லை, ஆனால் அவளுக்கு அவ்வளவாகத் தெரியாத ஒருவரிடமிருந்து வந்தது. மாயா, பள்ளியில் புதுசா சேர்ந்த பொண்ணு. எனக்கு உன் உதவி வேணும். ஸ்கூல் முடிஞ்சதும் லைப்ரரியில என்ன வந்து பாரு, ரொம்ப அவசரம். நிலாவுக்கு ஒரே ஆச்சரியம். மாயா உதவி கேக்குற டைப் இல்ல. அவங்க ரெண்டு பேரும் சில தடவை தான் பேசியிருக்காங்க. ஆனா நிலா துப்பறியும் கதைகளின் ரசிகைங்கிறதால அவளால போகாம இருக்க முடியல. உடனே பதில் மெசேஜ் அனுப்பினா, நான் அங்க இருப்பேன். கடைசி பெல் அடிச்சதும் நிலா வேகமா ஸ்கூல் லைப்ரரிக்கு போனா. மாயா ஏற்கனவே ஒரு மூலையில இருக்கிற டேபிள்ல உட்கார்ந்து பதட்டமா சுத்தி முத்தி பாத்துக்கிட்டு இருந்தா. ஹே மாயா, என்ன ஆச்சு? நிலா உட்கார்ந்ததும் கேட்டா. மாயா மறுபடியும் சுத்தி பார்த்துட்டு மெதுவா சொன்னா. என் பாட்டி நெக்லஸ், அது காணாம போச்சு. யாரோ திருடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நிலாவுக்கு திக்கின்னு இருந்துச்சு. மாயாவோட பாட்டி ஒரு பெரிய ஆர்டிஸ்ட். அவங்க நெக்லஸ் ரொம்ப விலைமதிப்பானது. தங்க பதக்கம், நடுவுல சின்ன மரகதக்கல் வச்சது. அது தலைமுறை தலைமுறையா வந்தது. யாரு திருடினாங்கன்னு நினைக்கிற? நிலா கேட்டா. எனக்கு தெரு தெரியல. ஆனா எனக்கு ஒரு வினோதமான விஷயம் கிடைச்சது. இன்னைக்கு காலையில நான் ஆர்ட் ரூம்ல இருந்தேன். நெக்லஸ் வச்சிருந்த ஷோகேஸ் பக்கத்துல ஒரு நிழல் மாதிரி பார்த்தேன். மதியம் சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தப்போ அது இல்ல. நிலா கொஞ்ச நேரம் யோசிச்சா. ஆர்ட் ரூம்ல உன்னை யாராவது பார்த்தாங்களா? மாயா தலைய ஆட்டினா. இல்ல, நான் தனியா தான் போனேன். அங்க இருந்த ஷெல்ஃப்ல இருந்து ஒரு புக் எடுக்கலான்னு போனேன். அப்பதான் நெக்லஸ் காணாம போனதை நான் கவனிச்சேன். சரி, யோசிப்போம், நிலா சொன்னா. நெக்லஸ் பத்தி வேற யாருக்கெல்லாம் தெரியும்? மாயாவுக்கு கண்ணு விரிஞ்சுது. ஸ்கூல்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். போன வருஷம் என் பாட்டி பிரின்சிபாலுக்கு ஒரு படம் வரைஞ்சாங்க. அவங்க ஸ்கூலுக்கு வரும்போதெல்லாம் அதை போட்டுட்டு தான் வருவாங்க. ஆனா இன்னைக்கு ஆர்ட் ரூம் பக்கத்துல இருந்தவங்க தான் எடுத்திருக்க முடியும். நிலா ரூமை சுத்தி ஏதாவது க்ளூ இருக்கான்னு பார்த்தா. அப்போ அவளுக்கு ஒரு வினோதமான விஷயம் தெரிஞ்சுது. லைப்ரரி ஷெல்ஃப் ஒன்னு சரியா இல்லாம இருந்துச்சு. யாரோ சமீபத்துல நகர்த்தின மாதிரி கொஞ்சம் சாஞ்சிருந்துச்சு. ஒரு நிமிஷம், நிலா எழுந்திருச்சு சொன்னா. திருடன் இதுக்குள்ள ஏதாவது ஒளிச்சு வச்சிருக்கலான்னு நினைக்கிறியா? மாயா குழப்பமா அவள பார்த்தா. என்ன சொல்ற? நிலா அந்த சாய்ஞ்சிருந்த ஷெல்ஃப் கிட்ட போய் அதை தள்ள ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரத்துல அது நகர்ந்து அதுக்கு பின்னாடி சுவர்ல ஒரு சின்ன கதவு இருந்துச்சு.
இது முன்னாடி இங்க இல்ல, நிலா கதவை திறந்து கவனமா சொன்னா. உள்ள ஒரு சின்ன பெட்டி இருந்துச்சு. மாயாவுக்கு மூச்சே நின்னு போச்சு. அது அதுலதான் போன வருஷம் நெக்லஸ நான் கண்டுபிடிச்சேன். நிலா பெட்டிய திறந்தா. உள்ள அந்த தங்க பதக்கம் இருந்துச்சு. லைப்ரரியோட மங்கலான வெளிச்சத்துல பளபளன்னு மின்னிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா நெக்லஸ் இங்க இருந்தா? மாயா குழப்பமா பேச ஆரம்பிச்சா. யாரு ஒளிச்சு வச்சிருப்பாங்க? அப்போ சரியா லைப்ரரி கதவு திறந்துச்சு. ஒரு பழக்கமான குரல் கேட்டுச்சு. ஏதாவது தேடுறீங்களா? அது ஆர்ட் டீச்சர் குமரன். அவரோட கண்கள் சில்லிப்பா இருந்துச்சு. அவங்கள பார்த்ததுல அவருக்கு சந்தோஷம் இல்லைன்னு தெரிஞ்சுது. குமரன் சார். மாயா குரல் நடுங்க கேட்டுச்சு. நீங்க இங்க என்ன பண்றீங்க? குமரன் சார் சிரிச்சாரு. ஆனா அந்த சிரிப்பு அவரோட கண்ணுக்கு போகல. யார் முதல்ல கண்டுபிடிப்பாங்கன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். நிலா ஒரு புருவத்தை உயர்த்துனா. என்ன கண்டுபிடிக்கிறது? குமரன் சார் ஒரு அடி முன்னாடி வந்தாரு. அவரோட கைகள் பாக்கெட்டுக்குள்ள இருந்துச்சு. நான் உங்கள ரெண்டு பேரையும் கவனிச்சுட்டு இருந்தேன். உங்களுக்கு இருக்கிற ஆர்வத்துக்கு நீங்க ரொம்ப ஆபத்தானவங்க. மாயா எழுந்திருச்சு பின்னாடி போனா. நீங்க நீங்க தானே எடுத்தீங்க? நிலாவுக்கு திக்கின்னு இருந்துச்சு. எல்லா விஷயமும் ஒன்னா சேர ஆரம்பிச்சது. ஆர்ட் டீச்சர் குமரன் சார் கொஞ்ச நாளா வினோதமா நடந்துகிட்டாரு. இப்போ அதுக்கு அர்த்தம் புரிஞ்சுது. நெக்லஸோட மதிப்பு அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். மாயா கவனிக்காம விட்டப்போ அவர் சான்ஸ பயன்படுத்திக்கிட்டாரு. நீங்க ஏன் திருடணும்? நிலா கேட்டா. குமரன் சார் மெதுவா சிரிச்சாரு. நான் திருடல. கொஞ்ச நாளைக்கு கடன் வாங்கினேன். என் தம்பிக்கு பிசினஸ்ல பணம் தேவைப்பட்டுச்சு. நெக்லஸ் அவனுக்கு உதவும்னு நினைச்சேன். ஆனா யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன். அதனால லைப்ரரியில ஒளிச்சு வச்சேன். ஆனா நான் கண்டுபிடிப்பேன்னு நீங்க எதிர்பார்க்கல. நிலா கைய கட்டிக்கிட்டு சொன்னா. குமரன் சார் கொஞ்ச நேரம் தயங்குனாரு. அப்புறம் ஒரு விரக்தியான பெருமூச்சோட திரும்பி நடந்தாரு. சரி, எடுத்துட்டு போங்க. பிரின்சிபாலுக்கு இது தெரியாம நான் பாத்துக்கறேன். அவர் போனதும் மாயா வேகமா பெட்டி கிட்ட போய் நெக்லஸ கையில எடுத்தா. என்னால நம்ப முடியல. அது அவரா இருப்பார்னு. நீ உதவி கேட்டது சரிதான். நிலா சிரிச்சுக்கிட்டே சொன்னா. இப்போ வேற யாருக்கும் தெரியறதுக்குள்ள இத திருப்பி வச்சிடுவோம். மறுநாள் மாயாவோட பாட்டி நெக்லஸ் பத்திரமா இருந்த இடத்துல இருந்துச்சு. நிலாவோட கூர்மையான யோசனைனால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம அந்த வழக்கு முடிவுக்கு வந்துச்சு. அன்னிக்கு மதியம் நிலா வீட்டுக்கு நடந்து போகும்போது அவளுக்கு ஒரு புதுவிதமான சந்தோஷம். அது ஒரு சின்ன வழக்கா இருக்கலாம், ஆனா அது ஒரு மர்மம். அடுத்ததை எப்ப தீர்க்க போறோம?